வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் டிவிகே கட்சி கொடிநாட்ட தயாராக உள்ள இருபது தொகுதிகளைப் பற்றி பேசப்போகிறோம். வரும் சட்டமன்ற தேர்தலில் டிவிகே பல தொகுதிகளில் வெற்றி பெறும். ஆனால் கருத்து கணிப்புகளின்படி டிவிகே மிகவும் வலிமையானதாகவும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாகவும் கருதப்படும் இருபது தொகுதிகளின் பட்டியலை உங்களுக்காக நாங்கள் கொண்டு வந்துள்ளோம். thalpathayvijay வலிமையாக இருக்கும் அந்த இருபது தொகுதிகள் எவை என்பதை இப்போது பார்க்கலாம். முதலில் நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதி கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளது. நாகர்கோவில் கன்னியாகுமரியின் அரசியல் கோட்டை. இங்கு விஜயின் டிவிகே புயலை கிளப்பி வருகிறது. இங்கு கடல் அலைகளை விட விஜயின் ஆர்வம் வேகமாக உள்ளது. இளைஞர்களும் மீனவர்களும் டிவிகேவின் தீவிர ரசிகர்களாக உள்ளனர். மீனவர்களின் உரிமைகளுக்காகவும் நீட்க்கு எதிராகவும் விஜய் குரல் கொடுத்தது மக்களின் இதயங்களை வென்றது. இங்கு கருத்து கணிப்புகளின்படி டிவிகேவுக்கு நாற்பத்து மூன்று விழுக்காடு வாக்குகள் கிடைக்கலாம். இந்த தொகுதியை டிவிகேவின் கோட்டை என்றும் கூறுகிறார்கள். இதனால் வரும் சட்டமன்ற தேர்தலில் டிவிகே இங்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்து கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி. மூன்று கடல்கள் சங்கமிக்கும் இடத்தில் டிவிகேவின் அலைகள் அரசியலை அசைத்து வருகின்றன. இங்கு இளைஞர்கள் மற்றும் மீனவர்களிடையே விஜயின் ஈர்ப்பு மின்னல் போல பரவியுள்ளது. இதை மக்கள் டிவிகேவின் அசைக்க முடியாத கோட்டை என்று கூறுகின்றனர். இலங்கையின் தாக்குதல்களுக்கு எதிராகவும் தமிழ் மக்களின் பெருமைக்காகவும் விஜய் குரல் கொடுத்தார். இங்கு கருத்து கணிப்புகளின்படி டிவிகேவுக்கு நாற்பத்தி இரண்டு விழுக்காடு வாக்குகள் கிடைக்கலாம். எனவே வரும் சட்டமன்ற தேர்தலில் டிவிகே இங்கு வெற்றி பெற வாய்ப்புள்ளது என்று கருதப்படுகிறது. அடுத்து குளித்தலை சட்டமன்ற தொகுதி. இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளது. குளித்தலை மீனவர்களின் கோட்டை. இங்கு டிவிகேவின் அலைகள் அரசியல் கடலை அசைக்கின்றன. மீனவர்களின் வாழ்வாதாரத்திற்காகவும் நீட்டுக்கு எதிராகவும் விஜய் கொடுத்த வலுவான குரல் மக்களை இணைத்துள்ளது. இங்கு மக்களின் கருத்தின்படி டிவிகேவுக்கு நாற்பது விழுக்காடு வாக்குகள் கிடைக்கலாம். இங்குள்ள மக்கள் இதை டிவிகேவின் வலிமையான தொகுதி என்று கூறுகின்றனர். இதனால் வரும் சட்டமன்ற தேர்தலில் டிவிகே இங்கு வெற்றி பெறலாம். அடுத்து பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதி. இது கன்னியாகுமரியின் வரலாற்று சிறப்புமிக்க கோட்டை. இங்கு டிவிகேவின் உற்சாகம் வானத்தை தொடுகிறது. இங்குள்ள அறுபது விழுக்காடு இளைஞர்கள் விஜயின் தீவிர ரசிகர்கள். நீட் எதிர்ப்பு மற்றும் தமிழ் பெருமை பற்றிய பேச்சு மக்களை இணைத்துள்ளது. இந்த தொகுதியில் கருத்து கணிப்புகளின்படி டிவிகேவுக்கு நாற்பத்தொன்று விழுக்காடு வாக்குகள் கிடைக்கலாம். இங்குள்ள மக்கள் இதை டிவிகேவின் கோட்டை என்று கூறுகின்றனர். இங்கு டிவிகேவின் வெற்றி கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளது என்று கருதப்படுகிறது. அடுத்து மதுரை கிழக்கு தொகுதி. இது மதுரை மாவட்டத்தில் உள்ளது. மதுரை கிழக்கு கோவில்களின் நகரம். இங்கு டிவிகேவின் அலைகள் டிஎம்கேவை வெல்ல தயாராக உள்ளன. இங்கு இளைஞர்கள் மற்றும் நடுத்தர வர்க்கத்தினரிடையே விஜயின் செல்வாக்கு உச்சத்தில் உள்ளது. கருத்து கணிப்புகளின்படி டிவிகேவுக்கு இங்கு நாற்பத்தி இரண்டு விழுக்காடு வாக்குகள் கிடைக்கலாம். எனவே வரும் சட்டமன்ற தேர்தலில் டிவிகே இங்கு வெற்றி பெற வாய்ப்புள்ளது என்று கருதப்படுகிறது.
அடுத்து கடலூர் சட்டமன்ற தொகுதி. கடலூரில் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் டிவிகே வலுவான நிலையில் உள்ளது. விஜயின் சூப்பர் ஸ்டார் செல்வாக்கும் சமூக நீதி குறித்த அவரது கொள்கையும் இளைஞர்களையும் சமூகத்தினரையும் ஈர்க்கின்றன. மக்களின் கருத்தின்படி கடலூரில் டிவிகேவுக்கு வலுவான ஆதரவு உள்ளது. கருத்து கணிப்புகளின்படி டிவிகே நாற்பத்தொன்று விழுக்காடு வாக்குகள் பெற்று இங்கு முன்னிலை வகிக்கிறது. விஜயின் மதச்சார்பற்ற மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய கொள்கையும் அவரது பொதுக்கூட்டங்களில் திரளும் பெரும் கூட்டமும் கடலூரில் டிவிகேவை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்கின்றன. அடுத்து ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதி. ராமநாதபுரத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் டிவிகே வலிமையான நிலையில் உள்ளது. விஜயின் செல்வாக்கு குறிப்பாக கடலோரப் பகுதிகளில் டிவிகேவுக்கு இங்கு முன்னிலை அளிக்கிறது. ஊழல் மற்றும் குடும்ப அரசியலுக்கு எதிரான விஜயின் வாக்குறுதி டிஎம்கே மற்றும் ஏஐஏடிஎம்கேவின் தோல்விகளுக்கு பதிலளிக்கும் வகையில் மக்களை ஈர்க்கிறது. கருத்து கணிப்புகளின்படி டிவிகே நாற்பத்தைந்து விழுக்காடு வாக்குகள் பெற்று வெற்றி பெற வாய்ப்புள்ளது. விஜயின் தூய்மையான பிம்பமும் டிவிகேவின் வியூகமும் ராமநாதபுரத்தில் வெற்றி பெறுவதற்கான வலுவான வாய்ப்பை உருவாக்குகின்றன. அடுத்து திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி. திருநெல்வேலியில் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் டிவிகே ஒரு வலிமையான போட்டியாளர். விஜயின் சூப்பர் ஸ்டார் செல்வாக்கும் அவரது மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கையும் இங்குள்ள இளைஞர்களையும் பெண்களையும் கவர்கின்றன. கருத்து கணிப்புகளின்படி டிவிகேவுக்கு இங்கு நாற்பது விழுக்காடு வாக்குகள் கிடைக்கலாம். எனவே வரும் தேர்தலில் டிவிகே இங்கு வெற்றி பெற வாய்ப்புள்ளது என்று கருதப்படுகிறது. அடுத்து கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி. கொளத்தூரில் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் டிவிகே வலிமையான நிலையில் உள்ளது. இங்கு நகர்ப்புற நடுத்தர வர்க்கத்தினர் மற்றும் இளைஞர்களிடையே விஜயின் செல்வாக்கு டிவிகேவுக்கு முன்னிலை அளிக்கிறது. கருத்து கணிப்புகளின்படி டிவிகே இங்கு நாற்பத்தைந்து விழுக்காடு வாக்குகள் பெற்று வெற்றி பெற வாய்ப்புள்ளது. இந்த தொகுதியில் பெண்கள் மற்றும் இளைஞர்களின் பெரும் ஆதரவு டிவிகேவுக்கு கிடைக்கிறது. விஜயின் தூய்மையான பிம்பமும் டிவிகேவின் வியூகமும் கொளத்தூரில் வெற்றி பெறுவதற்கான வலுவான வாய்ப்பை உருவாக்குகின்றன. அடுத்து விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி. விக்கிரவாண்டியில் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் டிவிகே வலுவான நிலையில் உள்ளது. இங்கு விஜயின் முதல் பொதுக்கூட்டம் அக்டோபர் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று நடந்தது. இதில் பெரும் எண்ணிக்கையில் மக்கள் கலந்து கொண்டது அவரது செல்வாக்கை காட்டுகிறது. கருத்து கணிப்புகளின்படி டிவிகேவுக்கு இங்கு அறுபத்தொன்று விழுக்காடு வாக்குகள் கிடைக்கலாம். நீட்டுக்கு எதிரான விஜயின் நிலைப்பாடும் ஊழலற்ற ஆட்சி குறித்த அவரது வாக்குறுதியும் வாக்காளர்களை ஈர்க்கின்றன. விஜயின் தூய்மையான பிம்பம் டிவிகேவை விக்கிரவாண்டியில் வெற்றி பாதைக்கு அழைத்து செல்கிறது. அடுத்து கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி. கோவை தெற்கில் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் டிவிகே மிகவும் வலிமையான நிலையில் உள்ளது. நகர்ப்புற இளைஞர்களிடையே விஜயின் செல்வாக்கு டிவிகேவுக்கு முன்னிலை அளிக்கிறது. இந்த தொகுதியில் கருத்து கணிப்புகளின்படி டிவிகேவுக்கு நாற்பத்தைந்து விழுக்காடு வாக்குகள் கிடைக்கலாம். இங்கு பெண்கள் மற்றும் இளைஞர்களின் ஆதரவு டிவிகேவுக்கு கிடைக்கிறது. மெட்ரோ ரயில் போன்ற உள்ளூர் பிரச்சினைகள் டிவிகேவுக்கு ஆதரவை பெற்றுத் தருகின்றன. விஜயின் தூய்மையான பிம்பம் டிவிகேவை கோவை தெற்கில் வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்கிறது.
அடுத்து மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதி. மதுரை மேற்கில் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் டிவிகே வலுவான நிலையில் உள்ளது. இங்கு இளைஞர்கள் மற்றும் நடுத்தர வர்க்கத்தினரிடையே விஜயின் செல்வாக்கு டிவிகேவுக்கு முன்னிலை அளிக்கிறது. நீட்க்கு எதிரான விஜயின் பிரச்சாரமும் ஊழலற்ற ஆட்சி குறித்த அவரது வாக்குறுதியும் வாக்காளர்களை ஈர்க்கின்றன. வேலையின்மை போன்ற உள்ளூர் பிரச்சினைகள் டிவிகேவுக்கு ஆதரவை பெற்றுத் தருகின்றன. இங்கு கருத்து கணிப்புகளின்படி டிவிகேவுக்கு நாற்பது விழுக்காடு வாக்குகள் கிடைக்கலாம். விஜயின் தூய்மையான பிம்பம் டிவிகேவை மதுரை மேற்கில் வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்கிறது. வரும் தேர்தலில் இங்கு டிவிகேவின் வெற்றி கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளது என்று கருதப்படுகிறது. அடுத்து சென்னை வடக்கு சட்டமன்ற தொகுதி. சென்னை வடக்கில் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் டிவிகே ஒரு வலிமையான போட்டியாளர். விஜயின் சூப்பர் ஸ்டார் செல்வாக்கும் சமூக நீதி குறித்த அவரது நிலைப்பாடும் நகர்ப்புற வாக்காளர்களை ஈர்க்கின்றன. கருத்து கணிப்புகளின்படி டிவிகேவுக்கு இங்கு சுமார் நாற்பத்தைந்து விழுக்காடு வாக்குகள் கிடைக்கலாம். நீட்க்கு எதிரான விஜயின் பிரச்சாரமும் ஊழலுக்கு எதிரான அவரது கடுமையான நிலைப்பாடும் வாக்காளர்களை கவர்கின்றன. இங்கு இளைஞர்கள் மற்றும் பெண்களின் முழு ஆதரவு டிவிகேவுக்கு கிடைக்கிறது. உள்கட்டமைப்பு குறைபாடு போன்ற உள்ளூர் பிரச்சினைகள் டிவிகேவுக்கு ஆதரவை பெற்றுத் தருகின்றன. விஜயின் தூய்மையான பிம்பம் டிவிகேவை சென்னை வடக்கில் வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்கிறது. அடுத்து திருச்சிராப்பள்ளி மேற்கு சட்டமன்ற தொகுதி. திருச்சிராப்பள்ளி மேற்கில் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் டிவிகே வலிமையான நிலையில் உள்ளது. இளைஞர்களிடையே விஜயின் செல்வாக்கு டிவிகேவுக்கு முன்னிலை அளிக்கிறது. கருத்து கணிப்புகளின்படி டிவிகேவுக்கு இங்கு முப்பத்தைந்து விழுக்காடு வாக்குகள் கிடைக்கலாம். இங்கு மக்களின் கருத்தின்படி பெண்கள் மற்றும் இளைஞர்களின் முழு ஆதரவு டிவிகேவுக்கு கிடைக்கிறது. வேலையின்மை போன்ற உள்ளூர் பிரச்சினைகள் டிவிகேவுக்கு ஆதரவை பெற்றுத் தருகின்றன. விஜயின் தூய்மையான பிம்பம் டிவிகேவை திருச்சிராப்பள்ளி மேற்கில் வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்கிறது. அடுத்து விழுப்புரம் சட்டமன்ற தொகுதி. விழுப்புரத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் டிவிகே வலுவான நிலையில் உள்ளது. இங்கு இளைஞர்கள் மற்றும் சமூகத்தினரிடையே விஜயின் செல்வாக்கு டிவிகேவுக்கு முன்னிலை அளிக்கிறது. கருத்து கணிப்புகளின்படி டிவிகேவுக்கு இங்கு அறுபத்தொன்று விழுக்காடு வாக்குகள் கிடைக்கலாம். நீட்டுக்கு எதிரான விஜயின் பிரச்சாரமும் ஊழலற்ற ஆட்சி குறித்த அவரது வாக்குறுதியும் வாக்காளர்களை ஈர்க்கின்றன. வரும் தேர்தலில் டிவிகே இந்த தொகுதியில் வெற்றி பெறலாம் என்று கருதப்படுகிறது. அடுத்து சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதி. சேலம் மேற்கில் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் டிவிகே வலிமையான நிலையில் உள்ளது. இங்கு இளைஞர்கள் மற்றும் பெண்களிடையே விஜயின் செல்வாக்கு டிவிகேவுக்கு முன்னிலை அளிக்கிறது. கருத்து கணிப்புகளின்படி டிவிகேவுக்கு இங்கு நாற்பது விழுக்காடு வாக்குகள் கிடைக்கலாம். நீட்டுக்கு எதிரான விஜயின் பிரச்சாரமும் ஊழலுக்கு எதிரான அவரது கடுமையான நிலைப்பாடும் வாக்காளர்களை கவர்கின்றன. இங்கு இளைஞர்கள் மற்றும் பெண்களின் ஆதரவு டிவிகேவுக்கு கிடைக்கிறது. வேலையின்மை போன்ற உள்ளூர் பிரச்சினைகள் டிவிகேவுக்கு ஆதரவை பெற்றுத் தருகின்றன. விஜயின் தூய்மையான பிம்பம் டிவிகேவை சேலம் மேற்கில் வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்கிறது.
அடுத்து திண்டுக்கல் சட்டமன்ற தொகுதி. திண்டுக்கல்லில் தமிழக வெற்றிக் கழகம் டிவிகே இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வலிமையான நிலையில் உள்ளது. நடிகர் விஜயின் செல்வாக்கு குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் நடுத்தர வர்க்கத்தினரிடையே டிவிகேவுக்கு இங்கு முன்னிலை அளிக்கிறது. கருத்து கணிப்புகளின்படி டிவிகேவுக்கு இங்கு முப்பத்தெட்டு விழுக்காடு வாக்குகள் கிடைக்கலாம். இந்த தொகுதியில் இளைஞர்கள் மற்றும் பெண்களின் பெரும் ஆதரவு டிவிகேவுக்கு கிடைக்கிறது. விஜயின் பொதுக்கூட்டங்களில் திரளும் பெரும் கூட்டமும் அவரது மதச்சார்பற்ற கொள்கையும் டிவிகேவை திண்டுக்கல்லில் வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்கின்றன. எனவே திண்டுக்கல்லில் டிவிகேவுக்கு வெற்றி பெறுவதற்கான வலுவான வாய்ப்பு உள்ளது. அடுத்து திருச்சிராப்பள்ளி கிழக்கு சட்டமன்ற தொகுதி. திருச்சிராப்பள்ளி கிழக்கில் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் டிவிகே வலுவான நிலையில் உள்ளது. இளைஞர்களிடையே விஜயின் செல்வாக்கு டிவிகேவுக்கு முன்னிலை அளிக்கிறது. கருத்து கணிப்புகளின்படி டிவிகேவுக்கு இங்கு சுமார் முப்பத்தைந்து விழுக்காடு வாக்குகள் கிடைக்கலாம். நீட்டுக்கு எதிரான விஜயின் பிரச்சாரமும் ஊழலற்ற ஆட்சி குறித்த அவரது வாக்குறுதியும் வாக்காளர்களை ஈர்க்கின்றன. இங்கு இளைஞர்கள் மற்றும் பெண்களின் முழு ஆதரவு டிவிகேவுக்கு கிடைக்கிறது. வேலையின்மை போன்ற உள்ளூர் பிரச்சினைகள் டிவிகேவுக்கு ஆதரவை பெற்றுத் தருகின்றன. விஜயின் தூய்மையான பிம்பம் டிவிகேவை திருச்சிராப்பள்ளி கிழக்கில் வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்கிறது. அடுத்து தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி. தூத்துக்குடியில் தமிழக வெற்றிக் கழகம் டிவிகே இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வலிமையான நிலையில் உள்ளது. இங்கு நடிகர் விஜயின் செல்வாக்கு குறிப்பாக கடலோரப் பகுதிகளில் உள்ள மீனவர்கள் மற்றும் இளைஞர்களிடையே டிவிகேவுக்கு முன்னிலை அளிக்கிறது. கருத்து கணிப்புகளின்படி டிவிகேவுக்கு இங்கு நாற்பது விழுக்காடுக்கும் அதிகமான வாக்குகள் கிடைக்கலாம். பாக் ஜலசந்தி பகுதியில் தீர்வு கோருவது போன்ற மீனவர்களின் உரிமைகளுக்காக விஜய் கொடுத்த வலுவான குரல் வாக்காளர்களை மிகவும் ஈர்க்கிறது. விஜயின் தூய்மையான பிம்பம், அவரது மதச்சார்பற்ற கொள்கை மற்றும் பொதுக்கூட்டங்களில் திரளும் பெரும் கூட்டம் டிவிகேவை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்கின்றன. மீனவர்களின் வாழ்வாதாரம் மற்றும் வேலையின்மை போன்ற உள்ளூர் பிரச்சினைகள் குறித்த டிவிகேவின் கவனம் வாக்காளர்களை ஈர்க்கிறது. எனவே தூத்துக்குடியில் டிவிகேவுக்கு வெற்றி பெறுவதற்கான வலுவான வாய்ப்பு உள்ளது. அடுத்து ஈரோடு சட்டமன்ற தொகுதி. ஈரோட்டில் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் டிவிகே மிகவும் வலிமையான நிலையில் உள்ளது. இங்கு இளைஞர்கள் மற்றும் நடுத்தர வர்க்கத்தினரிடையே விஜயின் செல்வாக்கு டிவிகேவுக்கு முன்னிலை அளிக்கிறது. கருத்து கணிப்புகளின்படி டிவிகேவுக்கு இங்கு முப்பத்தைந்து விழுக்காடு வாக்குகள் கிடைக்கலாம். நீட்க்கு எதிரான விஜயின் பிரச்சாரமும் ஊழலற்ற ஆட்சி குறித்த அவரது வாக்குறுதியும் வாக்காளர்களை ஈர்க்கின்றன. இங்கு இளைஞர்கள் மற்றும் பெண்களின் ஆதரவு டிவிகேவுக்கு கிடைக்கிறது. வேலையின்மை போன்ற உள்ளூர் பிரச்சினைகள் டிவிகேவுக்கு ஆதரவை பெற்றுத் தருகின்றன. விஜயின் தூய்மையான பிம்பம் டிவிகேவை ஈரோட்டில் வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்கிறது.